தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரே மகத்தான தலைவர், தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடும் எங்கள் மனதின் அதிபதி எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டம் இதோ முறையே தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடலுடன் தொடங்குகிறது.
ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரே மகத்தான தலைவர், தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடும் எங்கள் மனதின் அதிபதி எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்களின்.